என்ன நீ எப்போ பார்த்தாலும் நீ எங்கே இருக்க, என்ன பண்ணுற, அங்கே ஏன் போன, அதை ஏன் பண்ண, சொல்கிறதையே கேட்க மாட்டியா அப்படின்னு ஏதோ ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கியே. நீ என்னை கண்ட்ரோல் பண்ணுற, என்னை பயங்கரமாக உன் கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கணும்னு நீ நினைக்கிற, இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது. நீ ரொம்ப என்னை இம்சை பண்ணுறப்பா, என் ஃப்ரீடத்தை நீ பறிக்கிற, உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் பார்ட்னர் உங்ககிட்ட எப்போ பார்த்தாலும் அடிக்கடி இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்களா? இல்லை, என் பார்ட்னர் இந்த வார்த்தையை பயன்படுத்துறதில்ல, நான் தான் இந்த வார்த்தைகளெல்லாம் அடிக்கடி பயன்படுத்துவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, ஓகே. நீங்கள் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை உங்கள் பார்ட்னர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கானது. ஒருவேளை நீங்கள் இந்த வார்த்தைகளெல்லாம் ரிப்பீட்டடாக உங்கள் பார்ட்னர் கிட்ட பகிர்ந்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து புரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். இல்லை, இந்த விஷயத்தை எல்லாம் உங்கள் பார்ட்னர் தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை உங்கள் பார்ட்னருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் relationship ஹெல்த்தியாக மாறுறதுக்கு இந்த பர்டிகுலர் வீடியோ நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய சஜஷன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேருக்கு relationship ரிலேட்டடான கவுன்சிலிங் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். அதே சேம் டைம் relationship எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணால் relationship ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான தெரப்பி அண்ட் கிளாஸஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். And then law of attraction ரிலேட்டடான classes, relationship attract, money attract, job attract அப்படிங்கிற கிளாஸஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்மளுடைய உறவு முறையை எப்படி அட்ராக்ட் பண்ணுறது, ஜாபை எப்படி அட்ராக்ட் பண்ணுறது, ஒரு புது பிஸ்னஸை லைஃப்பை எப்படி அட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா கிளாஸஸும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இது போன்ற கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும்னு தோணுதுன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃபைன், வீடியோக்குள்ளே போயிடலாம். இது என் வாழ்க்கை, இந்த வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழுவேன். நீ என்னை கேள்வி கேட்டால் நான் திருப்பி சண்டை போடுவேன். அதை மீறி நீ சண்டை போட்டால் மிஞ்சி மிஞ்சி போனால் உன்னையே நான் வேண்டான்னு தூக்கி போட்டுடுவேன். Because my life my rule அப்படிங்கிற ஃபார்முலாவில் உங்கள் பார்ட்னர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களா? உங்ககிட்ட நான் சில கேள்விகளை கேட்குறேன், அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியுதான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன் நீங்கள் லவ் பண்ணுறீங்க? ஒருவேளை காதலுக்கான டெஃபினேஷன் தெரியாமலேயே காதலிச்சிங்களா அப்படின்னு யோசித்து பதில் சொல்லுங்கள். சரி, ஓகே, நாங்கள் வந்து கல்யாணமே பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு நீ இது ஏன் வாழ்க்கை, இது எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழ்வேன், நீ என்ன கேள்வி கேட்டுகிட்டே இருக்க, திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுகிட்டே இருந்தால் சண்டை போடுவேன், சண்டை போட்டுட்டே இருந்தேன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் நான் உன்னை தூக்கியே போட்டுடுவேன் அப்படின்னு பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? கல்யாணத்துக்கான டெஃபினேஷன் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்கள். லவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா லவ் பண்ணும்போது my life my rule அப்படிங்கிற ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ஏன் லவ் பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்காக லவ் பண்ணுறீங்க, உங்களுக்கு லவ் எதுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி யோசிங்க. காதலுக்கான டெஃபனேஷன் தெரியுதா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். இல்லை கல்யாணமே பண்ணிக்கிட்டீங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டு my life my rule அப்படின்னு ஃபார்முலா போடுறீங்க அப்படின்னா நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, கல்யாணம் ஏன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, கல்யாணத்துக்கான டெஃபனேஷன் உங்களுக்கு தெரியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கோவம் உங்களுக்கு வரலாம், பட் கொஞ்சம் அமைதியாக உட்காந்து யோசிச்சு பாருங்கள். என்ன அப்போ எனக்கு காதலுக்கான டெஃபனேஷன் தெரிலன்னு சொல்கிறீங்களா, எனக்கு மேரேஜுக்கான டெஃபனேஷன் தெரியாமலேயே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்கலாம். ஒரு வேளை தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அதனால் உட்காந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எஸ், ரிசல்ட் உங்களுக்கு கிடச்சிருக்கும். காதலுக்கும் திருமணத்துக்குமான டெஃபனேஷன் உங்களுக்கு தெரியல. ஸோ நீங்கள் காதலிக்கிறதுக்கு முன்னாடியே, ஒருத்தவங்களை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் காதலுக்கும் கல்யாணத்துக்குமான டெஃபனேஷன் தெரிஞ்சுக்கணும். என்ன நான் மிலிட்ரிக்காக போக போகிறேன், இந்த டெஃபனேஷன்லாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக நம்ம எல்லாருமே குடும்ப தலைவனாக குடும்ப தலைவியாக ஆகிறதுக்கு எலிஜிபிளானவங்களா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒரு சொசைட்டி அப்படிங்கிறது க்ரியேட் ஆகிறதே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும்னால தான் இல்லையா? உண்மைதானே? அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்தை இந்த சொசைட்டிக்கு நம்ம கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் ஹெல்தியான ஒரு குடும்பத்தை நம்மளால் க்ரியேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ யாராக இருந்தாலும் சரி, காதலிக்கிறதுக்கு முன்னாடியே இல்லையா, அண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே காதலுக்கான டெஃபினேஷன் என்ன, காதலில் என்னெல்லாம் நடக்கும், மேரேஜ்னா என்ன, மேரேஜில் நம்மளுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத முழுவதுமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு தான் காதலிக்கணுங்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஞானத்தோட விஸ்டமோட ஒன்று. அதாவது லவ் பண்ணுற ஸ்டார்டிங்லேயோ அல்லது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்டார்டிங் பீரியட்லேயோ மனைவியோ இல்லை கணவனோ எங்கே இருக்க, எப்போ வருவ அப்படின்னு சொல்லி கேட்டால் அது ரொம்ப அன்போடு கேட்குற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஏன்னா அந்த டைமில் நம்மளை கேர் பண்ணும்போது நல்லாவே இருக்கும். ஆனால் காலம் போக போக எங்கே இருக்கீங்க, எப்போ வருவீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டால் சினிமாவில் ஒரு வில்லிக்கு, ஒரு வில்லினா யாருக்கு ரொம்ப கெட்டவங்க, அந்த கெட்டவங்களோட மனைவியை கம்பேர் பண்ணி எங்கே இருக்க, எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி அதை மீம் மாதிரி க்ரியேட் பண்ணி ஃபன் பண்ணிக்கிறீங்க இல்லையா? இதெல்லாம் நல்ல ஹேபிட்டான்னு கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. மனைவி அப்படிங்கிறவங்க, கணவன் அப்படிங்கிறவங்க உங்களுக்காக எவ்வளோ எஃபோர்ட் எடுத்திருக்காங்க, உங்களுக்காக எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது பணம் மட்டும் இல்லைங்க, நம்ம போட்டிருக்கக்கூடிய மொத்த ஆதாயமுமே இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு தான் சொல்ல முடியும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அப்படியெல்லாம் நம்மளை கேர் பண்ண வந்திருக்கிறவங்கள எங்கே இருக்கீங்க, எப்போ வருவீங்க அப்படின்னு ஒரு மீம் மாதிரி க்ரியேட் பண்ணி அவங்கள கேளிக்கையாகவும் சிரிக்கிறதும் காமெடியாக தெரியலையா? யோசிச்சு பாருங்கள். ஸோ நீங்கள் எங்கே வேணால் இருப்பீங்க, நீங்கள் எப்போ வேணால் வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக காதலிக்கிறதுக்கும் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கும் தயாராக இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ நீங்கள் இந்த இடத்துல ஒரு கேள்வி என்கிட்ட கேட்கலாம், அப்போது கண்ட்ரோல் பண்ணுறது சரின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக இல்லைங்க. பொறுப்புக்கும் கண்ட்ரோலுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. இது ரெண்டுத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொறுப்புனா என்ன, கண்ட்ரோல் பண்ணுறதுனா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. நாம் வீட்டுக்கு போக வேண்டிய டைம் ஆயிடுச்சு, என் மனைவியோ அல்லது என் கணவனோ வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நானே கால் பண்ணி நான் இப்போ தான்ப்பா வர முடியும், கண்டிப்பாக ராத்திரி நான் வரத்துக்கு ஷிஃப்ட்டு முடியறதுக்கு லேட் ஆகும் போல இருக்குது, நீ எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது தான் பொறுப்பு. புரிஞ்சுதுங்களா? ஸோ கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் இப்படி சொன்னதுக்கு பிறகும் கூட 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கால் பண்ணி உண்மையிலேயே நீ ஆஃபீஸில் தான் இருக்கியா இல்லை உன் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்ற போயிட்டியா அப்படின்னு சொல்லி 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பண்ணி கால் பண்ணு, ஃபோட்டோஸ் அனுப்பு, டைமோட அனுப்பு, வீடியோ அனுப்பு, வீடியோ கால் பண்ணு அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடாக சேஸ் பண்ணுறதுக்கு பேர் கண்ட்ரோல் பண்ணுறது. ஸோ ரெண்டு பேருக்குமே, காதலுக்கும் சரி கல்யாணத்துக்கும் சரி, கணவன் மனைவியாக இருக்கட்டும் காதலன் காதலியாக இருக்கட்டும், ரெண்டுத்துக்குமே எலிஜிபிளாக நீங்கள் ஆகணும் அப்படின்னா நீங்கள் சொல்கிற மனநிலையில் இருக்கணும், இன்னொருத்தவங்க கேட்டுட்டு அதுக்கான ஃப்ரீடத்தை கொடுக்குற மனநிலையில் இருக்கணும். இது ரெண்டும் உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் நீங்கள் காதலிக்கிறதுக்காகவும் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கும் எலிஜிபிள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நிறைய பேர் சொல்கிறாங்க, சொல்லுவாங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கூட என்ன அப்படின்னா, அப்போது அவங்க வேறு ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன்னு பொய் சொன்னால் அதை நான் நம்பினா நான் முட்டாளாயிட மாட்டேனா அப்படின்னு கேட்பாங்க. புரிஞ்சுக்கோங்க, ஒரு relationship ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முதல்ல நம்பணும். நீங்கள் நம்பினா மட்டும்தான் அது ஹெல்த்தியாக இருக்கும். ஒருவேளை இல்லை அவங்க நம்மளை ஃப்ராடு தனம் பண்ணுவாங்க, அவங்க நம்மளை கண்டிப்பாக ஃப்ளர்ட் பண்ணுவாங்க, ஏமாற்றுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லாத ஒன்று நேற்றுக்கு உண்மையிலே நடந்திருக்காது, ஆனால் இனி வரப்போகிற காலத்தில் உண்மையிலேயே அப்படி ஒன்று நடக்க ஆரம்பிச்சிரும். Because இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய டார்க் சைடு அப்படின்னு கூட சொல்லணும். காதல் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லைங்க. ஒருத்தருக்காக ஒருத்தர் தோற்று போகிறதுக்கு தயாராக இருக்கணும். ஒருத்தவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக நாம் தோற்று போகிறதுல எந்த விதமான தவறுகளுமே இல்லைங்க. என்னோட புருஷன் என்கிட்ட எப்போவுமே தோற்று போவார் அப்படிங்கிறதுக்காக அவரையே எப்போவுமே தோத்தாங்கோலியாக நம்ம பார்க்குறதும் தோக்கடிச்சுக்கிட்டே இருக்கிறதும் அவரே தோத்துருவார் அப்படின்னு சொல்லி எண்ணம் வைக்கிறதும் எப்போவுமே தவறுங்க. ஒருத்தரே எப்போவுமே தோத்துட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை க்ரியேட் பண்ணிடும். அந்த உறவில் அவங்களுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். ஸோ போன தடவை என் கணவர் வந்து எங்கிட்ட தோத்தாரு அப்படிங்கும் போது இந்த தடவை நான் தோக்கிறதுக்கான டேர்ம்ஸ் அப்படின்னு நாமளே அதை கையில் எடுத்துக்கணும். அதாவது உங்களுக்கும் ப்ரௌடாக ஃபீல் ஆகணும், உங்கள் பார்ட்னருக்கும் ப்ரௌடாக ஃபீல் ஆகணும். நீங்கள் தோக்கும்போது உங்கள் பார்ட்னர் ஐயோ உன்னை தோக்கடிச்சிட்டனே அப்படின்னு வருத்தப்படணும். அதே மாதிரி நீங்கள் ஜெயிக்கும் போது என் மனைவியை நான் ஜெயிக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷப்படணும். ஸோ ரெண்டுமே ஒரு நூலிலே வித்தியாசம்தான் இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு காம்ப்ளிகேட்டட் ஆக்கிடாதீங்க. இந்த இடத்துல ஓஷோ ஒரு விஷயத்தை அழகாக பதிவு செய்வார். ஆணவத்தை, ஆணவம் அப்படின்னா ஈகோ. ஈகோவை முதல்ல யார் கைவிடுறாங்களோ அந்த ஒரு நபரால் மட்டும்தான் காதல் செய்ய முடியும். காதல்ங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஈகோ அப்படிங்கிற அந்த ஆணவமும் காதல் அப்படிங்கிற அந்த அன்பும் எப்போவுமே ஒரே இடத்துல இருக்கவே முடியாது. அது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி சேர்ந்து இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சம்டைம்ஸ் ஈகோவை காட்டிட்டு சம்டைம்ஸ் நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களையும் ஏமாற்றிக்கிறீங்க, பிறரையும் ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஓஷோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் காதலுக்குள்ளே போயிடுறீங்க, மேரேஜ் லைஃப்குள்ளே போயிடுறீங்க. ஸோ போனதுக்கு பிறகு பொறுப்புகளை எடுத்துக்கிறது கிடையாது. பொறுப்புகளை எடுத்துக்கிறத விட்டுட்டு நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் அது சின்ன பிள்ளைத்தனமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. மேரேஜுங்கிறதும் சரி, காதலுங்கிறதும் சரி, இன்னொருத்தங்களுக்காக இன்னொருத்தர் தோற்று போகிற விஷயம், இன்னொருத்தவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் எஃபோர்ட் போடுற விஷயம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது காதலுக்கான டெஃபனேஷனே இதுதான் அப்படிங்கும்போது நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோன்னா ஒரு காதலுக்குள்ளே போயிட்டு நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்வேன், நீ என்ன என்னை கண்ட்ரோல் பண்ணுற அப்படின்னு கேள்வி கேட்குறோம். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம யாருக்குமே காதலுக்கான டெஃபனேஷனே தெரிலன்னு தானே அர்த்தம். காதலுக்குள்ளேயோ மேரேஜ்குள்ளேயோ போகிறீங்கன்னா இந்த my life my rule அந்த மாதிரியான ஃபார்முலாலாம் உங்களால் வச்சுக்க முடியாது.
சரி, okay, my life my rule, நான் என்னை மாற்றிக்கவே மாட்டேன், நான் நானாக தான் இருப்பேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் சிங்கிளாக இருக்கிறதுக்கு 100% எலிஜிபிளான ஒரு ஆள். நீங்கள் சிங்கிளாக தனிமையாக வாழறதுக்கு நீங்கள் தகுதியான ஒரு நபர், கரெக்டுங்களா? ஸோ இந்த my life my rule, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பேன், அடுத்தவங்களுக்காக நான் என்ன மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளால் மேரேஜ் லைஃப்பில் ஹெல்த்தியாக வாழ முடியாது. ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு பேருடைய ரோல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். கண்ட்ரோல் பண்ணுறதும் தவறு, பொறுப்பாக இல்லாமல் இருக்கிறதும் தவறுங்கிறது தான் அந்த ரெண்டு விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது கிட்ட பர்சனல் லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும் அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.